Excel open பண்ணுறதுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எப்படி ஓப்பன் பண்ணுறது. நான் வந்து இங்கே கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஷார்ட்கட் கீழே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணிட்டு ஒர்க் புக் ஓப்பன் ஆயிடுச்சு. வந்து இப்போ வந்து ப்ரீவியஸாக நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா, இந்த ஒர்க் ஏரியாவில் வந்து எப்படி நம்ம நேவிகேட் பண்ணுறது, எப்படி முன்னாடி பின்னாடி போடுறது, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை பார்த்துடலாம். இப்போ நான் வந்து கீபோர்டில் வந்து கீழே லெஃப்டில் போயிட்டு மேலே வந்து இப்போ வந்து இதில் வந்து கீபோர்டில் நான் யூஸ் பண்ணிவிட்டு லெஃப்டில் போகலாம், ரைட்டில் போகலாம், கீழே போகலாம், மேலே போகலாம். அது ஏதோ சாங் வரும், பாட்டு மாதிரி தெரியுது. சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கொஞ்சம் நீங்கள் வந்து நான் டேட்டா என்ட்ரி பண்ணுறேன். டேட்டா என்ட்ரி பண்ணிக்கிறதுக்கு வந்து நான் வந்து இந்த இந்த பக்கம் ரைட் சைடில் மூவ் பண்ணிக்கின்னு அதே மாதிரி வந்து டைப் பண்ணிக்கிறேன். வேறு என்ன போடுறது? இப்போ வந்து நான் இங்கே வந்து ஃபோர் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். ஃபோர் டீட்டெயில்ஸ், நாலு டீட்டெயில்ஸ். இங்கே வந்து ten hundred, two hundred, twenty one, four hundred சும்மா போட்டுக்கலாம் ரெஃபரன்ஸ்க்கு. இப்போ வந்து இங்கே பார்த்தாக்கா இங்கே வந்து டெக்ஸ்ட் போட்டிருக்கேன். மோஸ்ட்லி நேவிகேட் பண்ணுறது எல்லாமே வந்து நான் கீபோர்டில் தான் இருக்கும். மவுஸ் எப்பயாச்சும் யூஸ் பண்ணுவேன், கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. நான் மொல்லமாக தான் மொல்லமாக தான் யூஸ் பண்ணுவேன். சரியா? வந்து ஆப்பிள், மேங்கோ, சாக்லேட்டு, ஆட்டோ மே அவ்வளோதான் தெரியுது எனக்கு. சாக்லேட்டோட ஃபுல் ஸ்பெல்லிங் தெரியல, ஆட்டோமேட்டிக்கோட ஃபுல் ஸ்பெல்லிங்கும் எனக்கு தெரியல. என்னத்துக்கு தெரியலனாக்கா பக்கத்தில் நான் வந்து இங்கே நம்பர்ஸ் போட்டிருக்கேன். ஸோ நம்பர் இருக்கிறதுனால இது தெரியல. இப்போ வந்து எனக்கு இது எப்படி பார்க்குறதுனாக்கா டபுள் கிளிக் பண்ணாக்கா நான் பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணிவிட்டு வெறியோ கிளிக் பண்ணாக்கா போயிடும். அதே மாதிரி வந்து இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்க்கலாம் ஆட்டோமேட்டிக்லின்னு. ஸ்பெல்லிங் ராங்குன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. இப்போ அதே மாதிரி வந்து சாக்லேட் ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு சாக்லேட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இங்கே கூட பார்த்தா தெரியுது சாக்லேட்ஸ்ன்னு இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து எனக்கு தெரியல. இப்போ எனக்கு இது எனக்கு தெரியணும்னாக்கா என்ன பண்ணலான்னா, மவுஸு இருக்கு இல்லையா, கர்சரை வந்து இங்கே மூவ் பண்ணணும். அதாவது டியில் இருக்குது, டி கிட்ட இருக்கும்போது வந்து இங்கே போனாக்கா இந்த மாதிரி பிளாக் ஆரா மூவ் ஆகுது இல்லை, இது பிளாக் ஆராவாக மூவ் ஆச்சுன்னா ஒரு வாட்டி கிளிக் பண்ணால் அந்த காலம் ஃபுல்லாக செலக்ட் ஆகும். நான் ஒரு வாட்டி செலக்ட் பண்ணால் செலக்ட் ஆச்சு. ஓகே, இப்போ எனக்கு மூவ் அது செலக்ட் பண்ண தேவையில்லை. எனக்கு வந்து இங்கே இருக்கிற டேட்டா வந்து பார்க்கணும். அதுக்கு இங்கே இந்த ஏரோ தெரியல, அப்படியே கொஞ்சம் ரைட்டில் வந்தாக்கா இந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டை டபுள் சைடட் ஏரோ மாதிரி ஒன்று காமிக்கும். இது வந்து எந்த கேப்பில் போனாலும், அதாவது இஎஃப்க்கு சென்டருக்கு போனால் வரும், இல்லை ஏபி சென்டரில் போனாலும் வரும். இந்த மாதிரி என்கிட்ட வந்து டி அண்ட் இக்கு சென்டரில் போனால் இந்த மாதிரி வரும். அது நான் வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு ரைட்டுக்கு மூவ் பண்ணிக்கிறேன்.
ஓ, கொஞ்சம் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வரல, இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தா ஆட்டோமேட்டிக்கில் வந்து ஃபுல்லாக டிஸ்பிளே ஆகுது. இதே வந்து இதை வந்து நான் ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணிக்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு வேணால் போகலாம், அவ்வளோ கிட்ட வேணாலும் வரலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் நீங்கள் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து முள்ளமாக தான் பண்ணணும், அப்போ தான் ஈஸியாக புரியும். அதனால தான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து இது வந்தாச்சு. இப்போ அதே மாதிரி சின்னதாக மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ கிளிக் பண்ணி மூவ் பண்ணலாம். வேறு என்ன ஆப்ஷன் இருக்குன்னாக்கா இங்கே வந்துட்டு டபுள் கிளிக் பண்ணலாம். ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இங்கே பார்த்தாக்கா ஒன் டூ த்ரீ அந்த காலம் இந்த காலம்ஸ் இருக்குல்ல, இங்கே வந்து இங்கே எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. இதை வந்து ஆட்டோ அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு வந்து இங்கே கூட ஆட்டோ அட்ஜஸ்ட் பண்ணோம்ல, டபுள் கிளிக் பண்ண ஆட்டோ அட்ஜஸ்ட் ஆச்சு. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற இடம் ஏதாவது ஸ்பேஸ் இருந்தாலும் வந்து டபுள் கிளிக் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக ஃபிட் ஆயிரும். இப்போ டபுள் கிளிக் பண்ணதுக்கு வந்து எல்லாமே சின்னதாகிடுச்சு. சரியா? இப்போ வந்து சின்னதாகிடுச்சு டேட்டா. டேட்டாவும் இங்கே ஃபுல்லாக தெரியுது. எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் எது இருந்துச்சோ அதுவுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபிட்டாக உக்காந்துருச்சு. அவ்வளோதான். இப்போது என்ன பண்ணலாம், இப்போ வந்து இப்போ ஆப்பிள் மேங்கோ சாக்லேட் ஆட்டோமேட்டிக்லி இருக்கு இல்லையா? இப்போ வந்து எனக்கு இந்த ஆட்டோமேட்டிக்லி கீழே வந்து என்ட்ரு பண்ணணும். என்ன என்ட்ரு பண்ணலாம், பைக்குன்னு நான் டைப் பண்ணுறேன். பைக்குக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் போடலாம் நம்பர். ஓகே, பைக்குக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்பர் போட்டிருக்கேன். ஸோ ஓகே, இங்கே வந்து டேட்டா எங்கள் பைக்குக்கு ஸ்பெல்லிங் சேஞ்ச் பண்ணோம். பிஐகேஐன்னு இருக்குது. நான் வந்து எஸ் ஆட் பண்ணதுக்கு டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணேன். கரெக்டாக. அப்புறம் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். என்டர் ப்ரெஸ் பண்ணாக்கா கீழே போவோம் டேட்டா. அதாவது அந்த கர்சன் இருக்கு இல்லையா, நான் வந்து கீ கீபோர்டில் கூட ஆரோ கீ ப்ரெஸ் பண்ணி கூட கீழே வரலாம். அதே மாதிரி வந்து என்டர் கீ ப்ரெஸ் பண்ணாலும் கீழே வரலாம். இப்போ கீழே வர முடியுது. மேலே போகணுன்னா என்ன பண்ண முடியும்? மேலே போகிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா ஆரோ கீஸ் இல்லாமல் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணாக்கா மேலே போகும். கிளியரா? இப்போ வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் கீழே வரும். ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் மேலே போகும். இது ஒரு கீபோர்ட் ஷார்ட்கட்டா தெரியல, அப்படி கூட சொல்லலாம். என்டர் ப்ரெஸ் பண்ண கீழே வரும், மேலே பண்ண பண்ணால் சரி, என்டர் என்டர் ப்ரெஸ் பண்ண கீழே வரும், ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் மேலே போவோம். சரி, இப்போ நான் வந்து ரைட்டு போகணும் இல்லைன்னா லெஃப்ட்டு போகணும். ஆனால் ஆரோ கீஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு எதுவாக இருக்கும்? நான் இப்போ ஆரோ கீஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனாக்கா enter key enter enter press பண்ண கீழே போவோம், ஷிஃப்ட் என்டர் ப்ரெஸ் பண்ண மேலே போவோம். எனக்கு லெஃப்டில் போகணும், ரைட்டில் போகணும். ரைட்டு லெஃப்ட்டில் போகிறதுக்கு எது யூஸ் பண்ணலாம்? திங்க் பண்ணி பாருங்கள், ஏதாவது ஐயோ ஏதாவது தோணுதான்னு.
சில பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவங்களுக்கு நான் இப்போது இந்த டைம் வேஸ்ட் பண்ணுறது ரொம்ப டென்ஷனாக இருக்கும், எனக்கு புரியுது. பட் இது வந்து பேசிக்ஸ், அதாவது அந்த டார்கெட்டாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் நல்லா ஃபவுண்டேஷன் நல்லா கரெக்டாக புரிஞ்சுக்கிச்சுனாக்கா அப்புறம் வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஸ்லோவாக போயிட்டுருக்கு, டென்ஷன் ஆகாதீங்க. இப்போ ஓகே, உங்களுக்கு அந்த டென்ஷன் வேணாம். இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து இப்போது கீபோர்டில் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ண கீழே போகிறேன். அதே மாதிரி வந்து ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ண மேலே போகிறேன். ரைட்டு போகிறதுக்கு வந்து லெஃப்ட் சைட்லேயே வந்து டேப் பட்டன் ஒன்று இருக்கும். அதாவது கண்ட்ரோலுக்கு மேலே ஷிஃப்ட் இருக்கும், ஷிஃப்ட்டுக்கு மேலே கேப்ஸ் இருக்கும், கேப்ஸுக்கு மேலே வந்து டேப் இருக்கும். ஸோ டேப் நான் ஒரு மாதிரி ப்ரெஸ் பண்ணாக்கா ரைட்டு போகலாம். ஸோ நான் ரிட்டர்ன் வரணுன்னாக்கா என்ன பண்ணுறது, இப்போது ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணால் ரிட்டர்ன் வரலாம். இப்போ வந்து ஆரோ கீஸில் வந்து ஆரோ கீஸ் யூஸ் பண்ணாமல் நான் வந்து சுற்றி பார்க்கலாம். அதாவது என்டர் ப்ரெஸ் பண்ணலாம், மேலே போகலாம், ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணலாம், அது மாதிரி ஷிஃப்ட் கீ போகலாம். அது ஷிஃப்ட் டேப் ப்ரெஸ் பண்ணலாம். ஷிஃப்ட் வந்து பேசிக்காக ரிவர்ஸாக ஒர்க் பண்ணும். இப்போ நம்ம கீழே போகிறோம், மேலே போகிறோம், அந்த மாதிரி ஷிஃப்ட்டு வந்து பேசிக்காக வந்து ரிவர்ஸில் ஒர்க் ஆகும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து டக்குன்னு ரைட் சைடில் லாஸ்ட்டில் ரோ இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஹாயின்னு சொல்லிட்டு திருப்பி நான் ரிட்டர்ன் வர போகிறேன். எப்படி போகிற பாருங்கள், டக்குன்னு எப்படி போயிட்டு வந்தேன், எப்படி போயிட்டு வந்தேன், கீபோர்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டு வந்தேன். ஸோ கீபோர்ட் ஷார்ட்கட் தான் அவ்வளோ இம்பார்ட்டென்ட். இப்போ வந்து இப்போ அதே மாதிரி போயிட்டு நான் ரிட்டர்ன் போயிட்டு அங்கே போய் இதை டிலீட் பண்ணிட்டு வந்துடுறேன். இங்கே போனால் இங்கே இருக்குது, திருப்பி ரிட்டர்ன் வந்துடுறேன். ஸோ நான் எப்படி நான் போயிட்டு வந்தேன்னா, கீபோர்டில் வந்து கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் போனாக்கா ஒன்று ஒன்றா போகலாம், கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு போனால் எண்டுக்கு போகலாம். அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி லெஃப்ட் ப்ரெஸ் பண்ணால் ரிட்டர்ன் வந்துடும். அதே மாதிரி கீழே போனோம்னா கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே போகலாம், மேலே வரணுன்னாக்கா ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே வரலாம். இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு எது பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இன்சர்ட் பண்ணோம்ல, அதாவது இங்கே பைக் இடத்துல வந்து பைக்கு போட்டோம், அதே மாதிரி வந்து இங்கே போட்டோம். இப்போ வந்து இன்னொரு செல் இன்னும் ஒரு ஏதாவது பைக் இல்லை காரு போடணும்னு வச்சுக்கோ, காரோட ஆப்ஜெக்ட்டு, அந்த ஆப்ஜெக்டை நான் இங்கே போடணுன்னா எப்படி போட முடியும்? பைக்கு கீழே எனக்கு வேணாம், அதை தான் ஒரு ப்ராப்ளம். இங்கே எனக்கு வந்து இந்த மேங்கோ கீழே வந்து அந்த டீட்டெயில்ஸ் போடணுமா இருக்கும். இப்போது எப்படி போட முடியும்னா, ஒரு ஆப்ஷன் வந்து கீ மவுஸில் சொல்கிறேன், அப்புறம் வந்து கீபோர்டில் சொல்கிறேன். மவுஸில் வந்து பண்ணுறதா இருந்தால் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இன்சர்ட்டுன்னு இருக்குல்ல, இன்சர்ட்டை வந்து ஒரு வாட்டி கிளிக் பண்ணாக்கா இங்கே காமிக்கும். Shift cells right, shift cells down, entire row, entire column.
இப்போது ஷிஃப்ட் செல்ஸை ரைட் ப்ரெஸ் பண்ணனாவோ இங்கே இருக்கிற இங்கே ஒன் டூ ஒன்னு இருக்கு இல்லையா, இது வந்து ரைட்டில் தள்ளும். டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். நீங்கள் ஒர்க் பண்ணும்போது கூட அவ்வளோதான், ஃப்ரீயாக இருக்கும்போது என்னென்ன பண்ண முடியும் எல்லாமே பண்ணிட்டா தான் நம்மளுக்கு டவுட்டு கிளியர் ஆகும். இப்படி பண்ணால் என்ன ஆகும் நம்ம யோசிச்சுட்டே இருந்தாக்கா வந்து அது கன்ஃபியூஷனில் தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஷிஃப்ட்டு செல்ஸ் ரைட் கொடுக்குறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா இங்கே இருக்கிற க கம்ப்ளீட்டாக இங்கே ஒரு செல்லை இன்சர்ட் பண்ணதுக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற ரெண்டு செல்லு வந்து ரைட்டில் மூவ் ஆயிடுச்சு. ரைட்டில் மூவ் ஆனதுக்கப்புறம் என்னாச்சு, ஈயில் இருக்கிற டேட்டா வந்து ஈயில் இருக்குது, பட் சாக்லேட் வந்து இங்கே வந்துருச்சு. ஆனால் இப்போ நான் வந்து இந்த சாக்லேட்ஸை வந்து பார்க்க முடியல. என்னத்துக்குனாக்கா இந்த செல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இங்கே வந்து நான் எப்படி மூவ் பண்ணலாம், இல்லைன்னா நான் டபுள் கிளிக் பண்ணலாம். இப்போ டபுள் கிளிக் பண்ணதில் இது ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒன் டு ஒன் வந்துச்சு. ஓகே, இது வந்துருச்சு வானா எனக்கு நான் ரிட்டர்ன் வந்து இங்கே போகணுன்னாக்கா என்ன பண்ணலாம், நான் கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பின்னாடி போயிடும். ஒரு ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதுக்கு பின்னாடி போயிடும். இல்லை அப்படி வேணா வேறு எப்படி பண்ண முடியும்னா நான் திருப்பி செல் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட் செல்ஸ் ரைட் கொடுத்துட்டாக்கா இது மாதிரி போயிடுச்சு. இப்படி பண்ண வேணாம், வேறு எப்படி பண்ண முடியும்னாக்கா வேறு ஆப்ஷன் இருக்குது, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். எனக்கு நான் அது அது வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டாக்கா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால வேணா நான் வந்து கண்ட்ரோல் செட் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இந்த டாப்பிக்கில் வந்து எது பார்த்துட்டு இருக்கோமோ அது மாத்திரம் பார்க்கலாம். நான் அப்பப்போ அப்படி தான் ரொம்ப ஃபார்வர்ட் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரணுமா இருக்கும். சரி, இப்போ எனக்கு வந்து கீழே போகணும். இந்த காலம், அதாவது இந்த காலமும் போகணும். சாக்லேட்ஸ் கீழே வந்து இங்கே இன்சர்ட் பண்ணுறதுனால ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி இன்சர்ட் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு shift cells right, sorry shift cells down click பண்ணிட்டு ஒரு கிளிக் பண்ணாவும் இங்கே வந்து ஸ்பேஸ் வந்துச்சு. ஸோ நான் இங்கே வந்து டைப் பண்ணலாம். காரா, ஓகே, காரை டைப் பண்ண தற்போ இந்த பக்கம் வந்து டேட்டா என்னாச்சு, எல்லாமே மேலே கீழே போயிடுச்சு. இப்போ எனக்கு வந்து திரும்ப வந்து இங்கே வந்து கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் செல்ஸ் டவுன் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தாக்கா இப்போ வந்து அந்த சாக்லேட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டேட்டா இங்கே வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. இங்கே வந்து நான் ஏதாவது டீட்டெயில்ஸ் போட்டுக்கலாம். எவ்வளோ போடலாம், சிக்ஸ் ட்ரிபிள் நைன் போடலாம். இந்த மாதிரி ஆச்சு. இப்போ வந்து இப்படி பண்ணாமல் வேறு எப்படி பண்ண முடியும், ஃபாஸ்ட்டாக பண்ணணும் இல்லைனாக்கா இந்த இந்த அங்கே டைப் பண்ணி அங்கே சின்ன கேப் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் வேறு எப்படி பண்ண முடியும்னு பார்க்கலாம். நான் வந்து கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணதுக்கு வந்து எல்லாமே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்படியே இன்சர்ட் பண்ணதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன்னாக்கா நான் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் ஷிஃப்ட், அதாவது ஷிஃப்ட் செல்ஸ் ரைட் இருக்கு இல்லையா, ரைட் ஒன் எனக்கு டவுன் தான் பண்ணணும். இப்போ இன்சர்ட் வந்து என்டையர் ரோன்னு கொடுக்குறேன்.
என்டையர் ரோன்னு கொடுத்தேன் என்ன கம்ப்ளீட்டாக அது எல்லாமே கீழே வந்துடும். காலம் கொடுத்தாக்கா ரைட்டில் போகும். கொடுத்து பார்க்கலாம். என்டையர் ரோ கொடுத்து கிளிக் பண்ணாக்கா எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக இது எல்லாமே கீழே வந்துருச்சு. ப்ரீவியஸாக என்ன பண்ணேன் நான், இங்கே ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணி திருப்பி கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணேன். அந்த மாதிரி பண்ணலாம். என்ன ஒரு ப்ராப்ளம்னாக்கா டேட்டா வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஆனாலும் வந்து ரொம்ப அந்த டேட்டா ஃபுல்லாக தப்பாயிரும். அதனால வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ இங்கே வந்து நான் இப்போ டைப் பண்ணுறேன் காருன்னு டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணி டைப் பண்ணி வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்படி வானா நான் வந்து கீபோர்ட் தான் கற்றுக்கணும், கீபோர்ட் ஷார்ட்கட்ஸ் தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து திருப்பி எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, கீபோர்டில் வந்து இது ரெண்டு செலக்ட், இந்த ரெண்டு செல்லை செலக்ட் பண்ணணும். எப்படி செலக்ட் பண்ணுறது? ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணலாம். நான் வந்து இங்கே இருக்கேன். இப்போ ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிவிட்டு ரைட் ஏரோ கீ ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். இன்சர்ட் எப்படி பண்ணுறதுனாக்கா கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் பட்டன் இருக்கும் கீபோர்டில், ரைட் சைடில் நம்பர் கேஸ் கிட்ட ப்ளஸ்ன்னு இருக்கும். அதை வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணாக்கா இந்த மாதிரி ஆப்ஷன் கிடைக்கும். என்ன ஆப்ஷனு? அதே மாதிரி ஆப்ஷன் தான் நம்ம ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி ஆப்ஷன் தான் வரும். அந்த மாதிரி ஆப்ஷன் தான் வரும். ஸோ இது கிளிக் பண்ண ப்ரெஸ் பண்ணாக்கா அந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்த அப்புறம் வந்து கீபோர்டில் வந்து டவுன் ஆரோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி என்ட்ரு ப்ரெஸ் பண்ணாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே என்டர் ஆகும். கிளியராக இருக்குல்ல? இல்லை வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பண்ணோன்னாக்கா கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து அதே மாதிரிலாம் வந்து என்ட்ரு இப்போ வந்து ஒரு ஒரு இது இருக்குல்ல, அதாவது ஒரு ரோவை வந்து தான் நம்ம கீழே புஷ் பண்ணோம் ப்ரீவியஸாக. இப்போ இந்த இந்த இது வந்து நம்ம கீழே புஷ் பண்ணோம். எனக்கு வந்து ஒன்று புஷ் பண்ணுறது தேவையில்லை, ரெண்டு மூணு புஷ் பண்ணோன்னா அதுக்கு என்ன பண்ணலான்னாக்கா இங்கே வந்துட்டு ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணணும். ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸை ப்ரெஸ் பண்ணாக்கா அந்த கம்ப்ளீட் அந்த ரோ ஃபுல்லாக செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா எனக்கு வந்து இப்படி கீழே போகும். நான் வந்து இங்கே எவ்வளோ வேணும்னாலும் அவ்வளோ என்ட்ரி பண்ணலாம். சப்போஸ் எனக்கு எவ்வளோவா நான் மைனஸ் பண்ணோன்னாக்கா என்ன பண்ணலான்னா கண்ட்ரோல் சாரி கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா இங்கே அது கம்மியாகும்.
ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தாக்கா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் வந்து ஒரு டென் மினிட் அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், அப்போ புரியும். அதே மாதிரி வந்து காலம், இந்த காலம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து டிஇஎஃப்னு இருக்குது. எனக்கு வந்து டென் டூ அது hundred two hundred one two one அந்த மாதிரி இருக்கிறதுனால இங்கே சென்டரில் இந்த இந்த கேப் சென்டரில் வந்து இங்கே என்டர் ஆகணும். அதுக்கு என்டர் பண்ணதுக்கு என்ன பண்ணோன்னாக்கா இங்கே வந்துட்டு இந்த ஃபுல் காலமை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் கொடுத்தாக்கா எல்லாத்தையும் வந்து இந்த பக்கம் புஷ் பண்ணிடும். ஸோ இங்கே வந்து நம்ம ஏதாவது டீட்டெயில்ஸ் போடுறதா இருந்தாக்கா இங்கே போடலாம். எனக்கு வந்து மவுஸில் பண்ண மாட்டேன், கீபோர்டில் தான் பண்ணுவேன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து அதே ஆப்ஷன் தான். எங்கே இன்சர்ட் பண்ணுமோ அங்கே போயிட்டு ஆரோ கீழே அங்கே போயிடலாம். அங்கே போயிட்டு கன் கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரீவியஸாக வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணதுக்கு என்னாச்சுன்னா ரோ இன்சர்ட் ஆச்சு. இந்த வாட்டி வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் இன் இன்சர்ட் பண்ணாக்கா நம்மளுக்கு வந்து காலம் செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா ஸ்பேஸ் வந்து அந்த அந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் என்ட்ரு பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பேசஸ் ஆட் பண்ணோன்னாக்கா அதே மாதிரி கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணிகிட்டே போனாக்கா நம்மளுக்கு வந்து அது என்னது, நான் வந்து இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னது அது லேப்டாப் மாதிரி இருக்குது என்னோடய கீபோர்டு. சப்போஸ் நீங்கள் வந்து டேரெக்டாக கீபோர்டு யூஸ் பண்ணுறது இருந்தால் ஜஸ்ட்டு கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிடும். இப்போ வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து ரிமூவ் பண்ணோன்னாக்கா கண்ட்ரோல் மைனஸ் ப்ரெஸ் பண்ணலாம், வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு வந்து இங்கே டீட்டெயில்ஸாக போடணுன்னாக்கா ஹெட்டர் இருக்கும், ஹெட்டரில் வந்து இங்கே ஐட்டம்ஸ்ன்னு போட்டுக்கலாம். ஐட்டம்ஸ் இங்கே வந்து கவுண்ட்டுன்னு போடலாம். இங்கே வந்து டம் இல்லைன்னா டோட்டல்னு போடலாம். கவுண்ட் வந்து எவ்வளோ ஐட்டம்ஸு இந்த மாதிரி. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டனோ, சரி ஓகே திருப்பி பண்ணலாம். நான் வந்து இங்கே கீபோர்டில் வரேன், கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணுறேன், ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் உங்கள்கிட்ட வந்து கீபோர்டில் வந்து நம்பர் கீஸ் இருக்கும் இல்லையா, ரைட் சைடில் நம்பர் கீஸ் இருக்கிறவங்க வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணணும். நீங்கள் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறதா கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும்.
இங்கே வந்து அதே மாதிரி இங்கே ஏதாவது ஹெட்டர்ஸ் ஏதாவது போடணுன்னாக்கா நான் வந்து இங்கே ஜஸ்ட்டு கவுண்ட்டுன்னு போட்டுக்கிறேன். போட்டுட்டு வந்து இங்கே இன்சர்ட் பண்ணிக்கலாம். கிளியர் ஆச்சா? இப்போ வந்து இங்கே எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் கம்மி பண்ணலாம். இல்லைனாக்கா டபுள் கிளிக் பண்ணால் கவுண்ட் வந்து சின்னதாகும். இங்கே வந்து டேட்டா என்ட்ரி பண்ணதுக்கு வந்து டைப் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். ஐயோ, இப்போ வந்து கீழே வந்துட்டு மேலே போகணும். கீபோர்டில் எப்படி மேலே போகிறது? ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணலாம். மேலே போனேன். மேலே போய்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் போட்டுக்கிறேன். சாக்லேட்ஸ் ஒரு எயிட்டி போட்டுக்கிறேன். ஆட்டோமேட்டிக் கிளிக் வந்து கண்ணை மூடிட்டு ஏதோ ஒன்று டைப் பண்ணுறேன். அப்புறம் வந்து பைக்ஸுக்கு வந்து நைன்ட்டி போட்டுக்கிறேன். என்டர் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. கிளியராக இருக்கா? ஏதாவது டவுட்ஸு கிளாரிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். ஆனால் டவுட்ஸ் கேட்கும்போது வந்து என்னோடய இது இருக்கும் இல்லையா, டைம் லைன் இருக்கும். எந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணேன், அதில் நான் டவுட் இருக்குது அங்கே போட்டாக்கா அதை நான் ரெஃபர் பண்ணி கிளியர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வேறு இப்போவே ஜாஸ்தியாக நாம தெரியுது, லென்த்தாக போகுதில்ல, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஃபாஸ்ட்டாக பண்ணலாம், லைக்கணும் நான் சொல்கிறது சீக்கிரம் சீக்கிரமாக சொல்லிக் கொடுக்கலாம், டேரெக்டாக பாயிண்ட்ஸ்க்கே போயிடலாம். அப்படி பண்ணுறதுனால வந்து ஒன்றும் யூஸ் இல்லை. அது ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு வந்து அது ஈஸியாக கற்றுக்க முடியும். லைக் நம்ம கம்ப்ளீட்டாக எக்ஸல்லே தெரியல அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அதை அது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி திரும்பி இன்னொரு வீடியோ தேடி பார்க்குறதெல்லாம் தேவைப்படாதுல்ல. இந்த ஒரு வீடியோவில் வந்து ஒரு வாட்டியே ப்ராப்பராக க்ளீனாக கற்றுக்கினாக்கா நெக்ஸ்ட்டு வீடியோ தேடி பார்க்குறது, சுற்றி பார்க்குற வீடியோ சுற்றி பார்க்குறது எல்லாமே எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன். இப்போத்துக்கு இது போதும். இப்போ தான் அவ்வளோதான். நேவிகேஷன்னா வந்து அவ்வளோதான் இருக்கும். லெஃப்டில் போகிறது, ரைட்டில் போகிறது, அந்த மாதிரி. அதை விட்டு இது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா பார்த்துன்னு போகலாம். அவ்வளோ நெக்ஸ்ட் வீடியோஸ் மோஸ்ட்லி எனக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் கொஞ்சம் சின்னதாக பண்ண ட்ரை பண்ணுறேன். அதாவது இந்த பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கினாக்கா நெக்ஸ்ட் டைம் போகும்போது வந்து ஏதாவது நான் ஏதாவது மூவ் பண்ணாக்கா பை சான்ஸ் வந்து ஏதோ என்ட்ரி பண்ணுறேன் இல்லை ஏதோ மூவ்மெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு தெரியணும், ஓகே இது தான் பண்ணேன் நான். அது தெரியாமல் ஏதோ பண்ணிவிட்டு திருப்பி அதோ புதுசாக டவுட் வந்து திருப்பி அதை கிளாரிஃபை பண்ணதுக்கு இன்னொரு வீடியோ பண்ணுறது வந்து லாஜிக்கே கிடையாது. சும்மா டைம் பாஸ் பண்ணின்னு அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிக்கின்னு அந்த மாதிரி எல்லாம் எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் ஏதோ டைம் வேஸ்ட் ஆகும். அதனால வந்து போகும்போதவே ஸ்டார்டிங்லேயே ஸ்லோவாக ஃபாஸ்ட்டாக க்யூட்டாக போயிட்டாக்கா நெக்ஸ்ட் டைம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இதை வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். இல்லை நானே வந்து ரெஃபர் பண்ணுவேன், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் விட்டா பேசிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து இங்கே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலாம் நான் யோசித்து சொல்கிறேன். சரியா? சரி, இந்த வீடியோக்கு அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. அவ்வளோதான். Take care, bye.